மிஸ்டர் ஜோசப் விஜய், உங்க அறிவிப்பு வந்து ஒரு பெரிய மத சார்ந்த விஷயமா இருக்குன்னு நான் கருதுறேன். ஜோசப் விஜய் வந்து இந்த ஆண்டு தீபாவளியை தாவாக்கினர வெற்றி கழகமா, தமிழக வெற்றி கழகம், என்ன எழுவு கழகமோ, தமிழக வெற்றி கழகம் வந்து கொண்டாடக்கூடாது, நாம தீபாவளியை வந்து புறக்கணிக்கணும், ஏன்னா கரூர்ல இறந்தவங்களுக்கு நம்ம துக்கம் அனுசரிக்கணும்னு சொல்றாரு. நீங்க அனுசரிங்க, நேரா கரூருக்கு போங்க, அந்த நடந்த சம்பவம் நடந்த அந்த வீடுகளுக்கு போய் அவங்களை கட்டிட்டு அழுவுங்க. இதெல்லாம் உங்களுடைய அரசியல், என்ன சொல்றது, அவங்க அரசியல் அரிச்சுவடி படிக்காத நீங்க இந்த சம்பவம் உங்களால் நடந்ததா, உங்க கட்சியோடைய கூட்டத்தால் நடந்ததா, இல்ல எதிர்கட்சி சரியா, இப்ப நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அந்த வழக்கு வந்து சிபிசிஐடி கிட்டது, நீதிமன்றத்தில் இருக்கு, அதை பத்தி நம்ம பேசக்கூடாது. ஆனா நீங்க அறிவிச்சது வந்து ஏற்கக்கூடிய விஷயம் இல்ல. நீங்க தீபாவளி கொண்டாட அறிவிச்சோடனே உன்னுடைய தற்கூரி வெற்றி கழக ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு ஆட்டோல ஒரு பேனர் போட்டு தீபாவளியை புறக்கணிக்கிறோம், நாங்க தீபாவளி கொண்டாட மாட்டோம்னு சொல்றான். தீபாவளி கொண்டாட மாட்டோம்னு சொல்றதுக்கான பெரிய விழாவா உங்களுக்கு என்ன ஒரு உரிமை இருக்கு சொல்றதுக்கு, என்ன அதிகாரம் இருக்கு? யார் நீங்க இந்துக்கள் விழாவை வந்து கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? துக்கம் அனுசரிங்க, அது வரவேற்கிற விஷயம், துக்கம் அனுசரிக்கணும். ஆனா ஒரு பெரும் சமுதாயம் கொண்டாடக்கூடிய விழாவை நீங்க வேணான்றீங்கள, இதுல எத்தனை பெரிய பொருளாதார அடங்கி இருக்கு தெரியுமா? 365 நாள் பட்டாசு உற்பத்தி பண்ணி அதுக்காக வாழ்வாதாரம் அந்த குடும்பத்துக்காக இந்த தீபாவளி கொண்டாட்டம் வந்து அந்த சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளருடைய குடும்ப வாழ்வாதாரம். அது நம்ம ஒரு நாள் மகிழ்ச்சியா வந்து வாழ்நாள் முழுவதும் அவனுக்கான வருமானம் அது. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற புத்தாடை, இனிப்பு, சில விவசாய சார்ந்த பொருட்கள் எல்லாமே எதை அடங்கியிருக்கு? நாட்டோட பொருளாதாரத்தை அடங்கியிருக்கு. ஒரு விழா என்பது, கொண்டாட்டம் என்பது, மகிழ்ச்சி என்பது தனிநபர் சார்ந்தது இல்லை, இந்த நாட்டோட பொருளாதாரம் சார்ந்தது. இந்த பொருளாதாரம் சுழற்சி முறையில நம்மளுடைய பணம் எல்லாருக்கிட்டையும் போது அந்த பணம் நாட்டோட வருவாயை பெருக்குது, உற்பத்தியை பெருக்குது. அது ஒரு பெரிய பொருளாதார சுழற்சி. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா விஜய்? உங்களுக்கு என்ன தெரியும்? நீ ஜோசப் விஜய், கிறிஸ்தவ மதவெறி பிடிச்ச ஒரு ஜோசப் விஜய். நீங்க அடுத்து வரப்போகுது கிறிஸ்துமஸ், அடுத்து வரப்போகுது ரம்ஜான், அடுத்து வரப்போகுது ஜனவரி 1 புத்தாண்டு. நாங்க புத்தாண்டை புறக்கணிப்போம், கிறிஸ்துமஸை புறக்கணிப்போம், ரம்ஜானை புறக்கணிப்போம் சொல்லிப்பார். இழுத்து வச்சு வதிப்போம் அவங்களை, கிறிஸ்தவனும் இஸ்லாமியனும். எந்த ஊருக்குள்ளே நீங்க போக முடியாது. ஏன்னா அது அவன் மத சார்ந்த விஷயம். மத சார்ந்த பண்டிகையில நீ போய் கிறிஸ்துமஸ் கொண்டாட, ரம்ஜான் கொண்டாட சொல்லிப்பாரு பார்ப்போம். இந்து சமுதாயம், இலட்சியவாதி சமுதாயம், இந்து சமுதாயத்துடைய பெருவிழாவை பல ஆண்டுகளா திட்டம் போட்டு அழிக்க நினைக்கிறான். ஒரு பொறுக்கி பையன் சீமான் தான், இது தமிழர் பண்டிகை இல்ல, இது வந்து வடநாட்டு பண்டிகை, நரகாசுரனை நம்ம வணங்கணும், தமிழர்களுக்கு தீபாவளி சம்பந்தம் இல்ல, இப்படி 60-70 ஆண்டு காலமா தமிழ்நாட்டுல சொல்லிட்டு இருக்கான் இந்து விழாக்களை புறக்கணிக்க சொல்லி. அதுக்கு நீங்க ஒத்து ஊதுறீங்களா? அதுக்கு நீங்க துணை போறீங்களா? இல்ல கிறிஸ்தவன் பல ஆண்டு காலமா பிரச்சாரம் பண்ணா தமிழக மண்ணில் என்ன பிரச்சாரம் பண்றா கிறிஸ்தவன்? குழந்தை தொழிலாளர்கள் உற்பத்தி பண்ற பட்டாசை நம்ம வெடிக்க கூடாது, குழந்தை தொழிலாளர்களை புறக்கணிக்கணும், தீபாவளி என்பது இந்த ஒளி மாசு வருது, தீபாவளி வந்தா குளோபிங் வார்மிங் ஆயிடுது, இங்க இருக்கிற பிற உயிரணுக்களுக்கெல்லாம் என்னென்னமோ கதை கட்டி பார்த்தான் கிறிஸ்தவன். ஒரு மயிறு இங்க ஒரு பப்பும் வேகல. ஆனா இப்ப வந்து விஜய் என்ன சொல்றாரு? தீபாவளி புறக்கணிக்கணும், தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்றாரு. உடனடியா தமிழக வெற்றி கழகம் இது மாதிரி ஒரு செயலை வாபஸ் வாங்கணும். இனி வரும் காலங்கள்ல.
இந்து சனாதன தர்மத்தினுடைய விழாக்களுக்கு ஏதாவது இது மாதிரி சொல்றதா இருந்தா மிகப்பெரிய ஒரு அரசியல் எதிர்விளைவை சந்திக்க வேண்டியது இருக்கும் விஜய் அவர்கள். இது தெரியாம சொன்னாரா தெரிஞ்சு சொன்னாரா தெரியல. உடனடியாக இதை திரும்ப பெறணும். எல்லாரும் தீபாவளி